வணக்கம். இந்துக்களை பார்த்து மற்றவர்கள் சில கேள்விகள் கேட்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்கிறேன். புத்த மதம் பற்றி பேசும்போது புத்தர் என்று ஒருத்தர், அவர் இந்த ஆண்டு பிறந்தார், அவர் இப்படியெல்லாம் வாழ்ந்தார், அதுக்கப்புறம் காட்டுக்கு போனார், தவம் செய்தார், இந்த ஆண்டு அவருடைய மதம் தோன்றியது, பிரபலமானது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்து மதம் எப்போ தோன்றியது, யார் தோற்றுவித்தது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, தெரியாதுங்க. சரி, இந்து மதத்தில் பூர்வ ஜென்மம் மறு ஜென்மம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நாம் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல. அது மாதிரி போன ஜென்மம் ஒன்று நம்ம பிறந்திருந்தோம்னா 100ல் ஒரு பங்காவது ஞாபகம் இருக்கணும்ல. இப்போ போடிநாயக்கனூர் போகிறோம், இந்த ஊரில் தான் நம்ம பிறந்திருப்போம் போல் இருக்குது அப்படின்னு நம்ம லேசாக ஒரு ஸ்லைட் மெமரி வரணும்ல. அந்த மாதிரி ஒன்றுமே வரமாட்டேங்குதே. அப்படி இருக்கிற போது பிறந்தோம் பிறந்தோன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா தெரியாதுங்க. சரி, இந்து தெய்வங்களில் பலவிதமான தெய்வங்கள் சொல்கிறாங்க. அதில் பிரதானமாக ரெண்டு, ஒன்று சிவன், இன்னொன்று விஷ்ணு. சிவனை கும்பிட்டு சைவ மார்க்கத்தில் போனால் ஒரு மோட்சம் வருது, சைவ மோட்சம் வருதுன்றாங்க. அதே மாதிரி விஷ்ணுவை கும்பிட்டா வைஷ்ணவ மோட்சம் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மோட்சம்னா லிபரேஷன், அதாவது அஜ்ஞானத்திலிருந்து விடுதலை. அது ஒன்று தானேங்க இருக்க முடியும். ரெண்டு மோட்சம் எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்தால் இது பெருசாக அது பெருசான்னு சர்ச்சை வரும் இல்லையா? இந்த சிவனும் விஷ்ணுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட மாட்டாங்களா? என் மோட்சம்தான் பெருசு, உன் மோட்சம் சிறுசுன்னு சண்டை வராதா? அது எப்படி நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா தெரியாதுங்க. அப்புறம் தெய்வங்கள்னு எடுத்துட்டால் 33 கோடி தேவர்கள்னு சொல்கிறாங்க. ஆணும் பொண்ணுமா 33 கோடி தேவர்கள்.
இதில் யார் கடவுள்? எல்லா சாமியும் ஒன்றுன்னு வேறு சொல்கிறீங்க, அது எப்படிங்க எல்லா சாமியும் ஒன்றா இருக்க முடியுமா? ஆண் சாமி சிலர் இருக்குது, பெண் சாமி சிலர் இருக்குது, சைவம் சிலது இருக்குது, அது நான் வெஜிடேரியன் சிலது இருக்குது, சிலது கத்தியை தூக்கிக்கிட்டு நாக்கை தொங்க போட்டுகிட்டு இருக்குது, சிலது ரொம்ப சாத்மீகமாக இருக்குது. விதவிதமான சாமிகள் இருக்குன்னு எல்லா சாமியும் ஒன்றுன்னு எப்படிங்க சொல்கிறீங்க? யாராவது ஒருத்தர் தானே கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால் இதுக்கு என்ன பதில் தெரியாதுங்க. அப்புறம் வெளிநாட்டுக்காரங்க இந்தியா மேலே படையெடுத்தாங்க, முகலாயர்கள் வெள்ளையர்கள்லாம் வந்தாங்க, நம்ம தோக்கடித்து அரசாண்டாங்க. இப்போ அவங்களும் தெய்வத்தை கும்பிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் சாமி இருக்குல்ல, இந்துக்களுக்கு சாமி இருக்கிற மாதிரி அவங்களுக்கு சாமி இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்க? எங்கள் சாமி தான் பெருசு, இப்போ நாங்கள் அவங்கள அடக்கிட்டோம் பார்த்தீங்களான்றாங்க. இப்போ கேள்வி என்ன வருதுன்னா, அப்போ இந்து சாமியெல்லாம் மேல்நாட்டு சாமியை விட வீக்குன்னு அர்த்தம். அதனால தான் இந்தியர் தோற்று போனாங்க. அதனால தானே 1000 வருஷத்துக்கு மேலே அவன் இந்த நாட்டில் உக்காந்துருந்தான். அவனை விரட்டுறதுக்குள்ளே சத்தியாகிரகம் அதுக்கு இதுன்னு பட்டினி கிடந்து அடி வாங்கி என்ன பாடுபட்டு அவங்கள போக வைக்க முடியும் ஆகிப்போச்சு. அப்போது மேல்நாட்டு தெய்வங்களை விட இந்து தெய்வங்கள் வீக்கு தானுங்க, இதுக்கு சரித்திரமே சான்றாச்சே அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு என்ன பதில் தெரியாதுங்க. அப்புறம் பணக்காரங்க உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்த 800 கோடி மக்களில் யார் தி ரிச்சஸ்ட் அப்படின்னு சொன்னால் அவங்க மேல்நாட்டுக்காரர், எலன் மஸ்க்கு இந்த மாதிரி ஆளுங்க தான். நம்ம நாட்டிலேயும் பணக்காரங்க இருக்காங்க, பட் அவங்க உலகத்தரத்தில் வரும்போது அவங்க நம்பர் 1 இல்லை, நம்பர் 1லாம் வெளிநாட்டுக்காரங்க தான். அப்போது தெய்வந்தான் பணம் கொடுக்குதுன்னா இந்து தெய்வம் கொடுக்குற பணத்தை விட மற்ற நாட்டுக்காரங்களுடைய தெய்வம் அதிகமாக பணம் கொடுக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஒன்று, அந்த தெய்வங்கள்லாம் இந்த தெய்வங்களை விட பெருசாக இருக்கணும், அல்லது அந்த தெய்வங்களுக்கு இரக்கம் ஜாஸ்தின்னு இருக்கணும். அந்த தெய்வங்கள் நம்ம தெய்வங்களை விட பணக்காரங்கன்னு அர்த்தம். இதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் தெரியாதுங்க. அப்புறம் சமீப காலமாக ஒரு 200 வருஷமாக விஞ்ஞான முன்னேற்றம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சந்திரனுக்கு ராக்கெட் விடுறான், செவ்வாய்க்கு ராக்கெட் விடுறான், இங்கிலீஷ் மருந்து அலோபதின்னு கண்டுபிடிச்சி இவங்களால் குணப்படுத்த முடியாததெல்லாம் ஒரு இன்ஜெக்ஷனில் குணப்படுத்திடுறான். எலக்ட்ரிசிட்டியாக வந்தான் கண்டுபிடிச்சான், ரயிலை வந்தான் கண்டுபிடிச்சான், ரோபோலாம் வந்தான் கண்டுபிடிச்சான். இன்றைய உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய விஞ்ஞான முன்னேற்றம் இந்துக்களால் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. அது ஏதோ ஒரு சில பேருக்கு விஞ்ஞானிகள் இந்துக்கள் இருந்தாங்களே தவிர பெரும்பான்மை வெளிநாட்டுக்காரங்க தான். அப்போது இந்து தெய்வங்களை விட அவங்க கும்பிட்ற சாமிக்கு தான் விஞ்ஞான அறிவு ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி தானே வருது. இதுக்கு என்ன பதிலுங்க அப்படின்னு கேட்டால் தெரியாதுங்க. இப்படி என்ன கேள்வி கேட்டாலும் தெரியாது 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 இப்படி பதில் சொல்கிறது யார் என்றால் இன்றைய இந்து இளைஞன். இன்றைய இந்து இளைஞன் தெய்வ பக்தி உள்ள இந்துவாக இருக்கிறான். ஆனால் இந்து மதத்தை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் அவனுக்கு பதில் சொல்ல தெரியாது. இந்த அவல நிலைமை மாற வேண்டும் என்று Chanakyaa Guru TV நிலையத்தார் முடிவு செய்தார்கள். அதனால் ஒரு ஆன்மீக சேவையாக அவங்க ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு ஒரு சொற்பொழிவு தொடர் ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு தலைப்பு சாவை வென்ற சனாதனம். இந்த தலைப்பிலே இந்த சொற்பொழிவு தொடர் பல வாரங்கள் நிகழும். இந்து மதத்திலே பலருக்கும் விளங்காத கேள்விகள், புரியாத ரகசியங்கள், நுட்பங்கள் எல்லாம் எடுத்து சொல்லப்படும். இதை தொடர்ந்து கேட்டிங்கன்னா இவ்வளவுதான் இந்து மதம்னு சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. ஆனால் இந்து மதம் இப்படி தான் என்று ஓரளவு வரையறுத்து கூற முடியும். ஒரு ரெஃபரன்ஸ் டிக்ஷனரி மாதிரி, ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி, ஒரு டைரி மாதிரி, ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு மாதிரி இருக்கும் இந்த சொற்பொழிவு தொடர். அதனால் இந்து மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வலர்கள் தவறாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை 6 மணிக்கு சாவை வென்ற சனாதனம் என்ற இந்த சொற்பொழிவு தொடரை கேளுங்கள். நான் விளக்குகிறேன். வணக்கம்.